அவங்க நான் எல்லாரையும் போய் பார்த்தேன் அவங்க சொல்றது வந்து அதாவது அந்த கூட்டத்துக்கு வந்தவங்கன்னு நான் ஹாஸ்பிட்டல்ல பார்த்தவங்க இல்ல ஒரு மூணு பேர் மட்டும்தான் அந்த கூட்டத்துல ஆக வந்திருக்காங்க மத்தவங்க எல்லாமே அவங்கவுங்க வேலை முடிச்சுட்டு வீட்டுக்கு போற வழியா அதனால அவங்க அந்த ரூட்ல வந்திருக்காங்க சிலர் இந்த குழந்தைகள்லாம் வச்சுக்கிட்டு வந்தவங்க என்னன்னா அந்த ரோட்லயே சைட்ல நிறைய சந்துகள் இருக்கு அதுல பாத்தீங்கன்னா ஐம்பதுல இருந்து நூறு வீடுகள் இருக்கு சின்ன சின்ன வீடுகள் இருக்கு அந்த மாதிரி இருக்கிற இடத்துல வந்து அவங்க குடியிருக்காங்க அங்க அங்க உள்ள ஜனங்களுக்கு வந்து என்ட்ரி வந்து அந்த ரோடு தான் அது வழியாதான் அவங்க வெளில போகணும் வரணும் அந்த வழியா நின்னு வேடிக்கை பார்த்துருக்கேன் அவங்க கிட்டே இன்னும் வேடிக்கை பாத்துக்கிட்ட ஒரு செகண்ட் வந்து மீட்டிங் எல்லாம் முடிஞ்சதும் அவங்க சொன்னது ஒரு செகண்ட் வந்து லைட் கட்டாச்சா அந்த லைட் கட்டாயி ஆன் பண்றதுக்குள்ள திடீர்னு எல்லாரும் ஒருத்தங்க மேல ஒருத்தங்க ஏறி மேலேந்து அந்த கொட்டகை எல்லாம் சரிஞ்சு நிறைய கல்லெல்லாம் விழுந்ததுன்னு சொல்றாங்க கொஞ்ச நேரம் லைட் ஆஃப் ஆச்சு ஆஃப் ஆகி ஆன் பண்றதுக்குள்ள ஒரு கண் மூடி திறக்கிறதுக்குள்ள என்னென்னவோ நடந்துச்சு அப்படின்னு சொல்ற இது ஒரு விதத்துல பார்த்தாக்க இது நடந்திருக்கதே அவங்க சொல்றதுல இருந்து பார்க்கும்போது அது விசாரிச்சாதான் நிறைய விஷயங்கள் வரும் அரசியல் செய்து அது மட்டும் இல்ல இதுல குறிப்பா கவனிக்க வேண்டியது இந்த சம்பவம் வந்து கரூர்ல கொஞ்சம் ஒன்றரை வயசு குழந்தை மூணு வயசு குழந்தை நான் அவங்க எல்லாம் போனேன் அப்பதான் கொண்டு போய் பாடிய வச்சுட்டு வர்றாங்க ரொம்ப மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு நாற்பது பேரு

திரும்ப கரண்ட் எல்லாருமே முப்பது நாற்பது பேர் பேர் ஏறி போறாங்க ஒருத்தர் சவாரி எடுத்துக்கிட்டு ஆட்டோ வந்தவரு நிறுத்தி இருக்காங்க அவரு கண்ணு முன்னால ஒன்றரை வயசு அப்படியே விதிப்படுது அப்ப அவரு போய் தூக்கி அவரும் சேர்ந்து இதாயிருக்காரு அந்த பிள்ளைக்கு வாயில எல்லாம் நுழை தள்ளி அங்கே அவர் கையிலே இருந்துச்சான் ஆனா இது வந்து இதுல என்ன பொறுத்த வரைக்கும் மத்திய அரசு ஏஜென்சியை வச்சு விசாரிச்சாதான் அது நல்லா இருக்கும் உண்மை தெரியும் ஒரு ஊழல்